நீ அனாதி அல்ல, நீ கைவிடப்பட்டவன் அல்ல. ஒருவேளை உன் கு- கண் குருடாக்கப்பட்டிருக்கலாம். அன்றைக்கு மரியாளுடைய கண் குருடாக்கப்பட்டிருந்தது. இயேசு மரியாளை பார்த்து பெயர் சொல்லி அழைத்த போது மரியாளுடைய கண் திறக்கப்பட்டது போல, இந்த நாளிலும் கூட உன்னை பெயர் சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். உன் கண் திறக்கப்படுகிறது, உன் நிந்தை நீங்கப்படுகிறது. நீ அனாதி அல்ல. அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம். அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். மரியாளே என்று சொன்னபோது மரியாள் இயேசுவின் சத்தத்தை கண்டு, ஆடுகள் மேய்ப்பனுடைய சத்தத்தை அறியும். அதுபோல மரியாள் தேவனுடைய சத்தத்தை கேட்ட உடனே ரபுனி என்று கூப்பிட்டார். ஆனா அதுக்கு மேலே தோட்டக்காரன் என்று அழைத்தார். இயேசு பெயர் சொல்லி அழைத்த போது, இதைதான் நான் சொல்கிறேன், இன்றைக்கும் கூட இந்த காலவேளையிலும் கூட உன்னை பெயர் சொல்லி ஆண்டவர் அழைத்து கொண்டிருக்கிறார். நீ எங்க போகிறாய்? எங்கே ஓடிக்கொண்டிருக்கிறாய்? மனிதா, பாவத்துக்கு நேராய் ஓடுகிறாயா? ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பெயர் சொல்லி அழைக்கிறார்.